அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் பார்த்து வரக்கூடிய துஆவினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்கக்கூடிய துஆ என்னவென்றா, அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அல்ஹம்துலில்லாஹ். மாஷா அல்லாஹ், பராஅத்துடைய இரவை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எங்களுக்கு நசீபாக்கினான். அல்லாஹ்வுக்கு முதல்ல நாங்கள் அதற்காக வேண்டி நன்றி செலுத்த வேண்டும். ஏனென்றா பராஅத்துடைய இரவு மிக சிறப்பான ஒரு இரவு, பரக்கத்தான ஒரு இரவு. அதிகமானவர்கள் இந்த இரவை வந்து விளங்காதவர்களாக இருக்கின்றார்கள். இன்னும் சிலர்கள் இந்த இரவுல நோன்பு நோக்காம, நல்ல காரியங்கள்ல ஈடுபடாம, நல்ல விதமான செயல்கள்ல ஈடுபடாம இருக்கின்றார்கள். ஆகவே அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த பராஅத்துடைய இரவு இருக்குதே, இந்த இரவை தான் நம்முடைய வாழ்க்கையில நிர்ணயிக்கக்கூடிய ஒரு இரவு இந்த பராஅத்துடைய இரவு. நாம் இவ்வளவு அமல் செய்யலாம், எந்த ஒவ்வொரு வருடங்களும் பல ஹஜ்ஜுகள், பல உம்ராக்கள், துஆக்கள், திக்ருகள், சதகாக்கள் கொடுக்கலாம். இந்த பராஅத்துடைய நாள்ல என்ன அமல்ல என்ன இபாதத்துல ஈக்கிறோமோ அந்த இபாதத்தும் அந்த அமலும் தான் அல்லாஹ்விடத்துல காட்டப்படுகின்றது. உதாரணத்துக்கு அமல்கள் காட்டப்படக்கூடிய நாள் இந்த பராஅத்துடைய இரவு. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நோன்பு பிடிச்சு கொண்டிருக்கிறாங்க. கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், ஏன் நீங்க இந்த ஷஅபானுடைய மாதத்துல இவ்வளவு நோன்பு பிடிக்கிறீங்க? சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, ஷஅபானுடைய பிறை 15ல அல்லாஹ்விடத்துல எல்லாருடைய அமல்களும் காட்டப்படுகின்றது. அன்றைய தினம் அமல்கள் காட்டப்படக்கூடிய தினத்துல நான் நோன்பாளியாக அல்லாஹ்விடத்துல நான் காட்டப்பட்டதை நான் ஆசை வைக்கிறேன் என்று சொன்னாங்க. ஆக அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினமிக்குதே நம்முடைய தேவைகளுக்கு எல்லா தேவைகளையும் நிறைவேற்றி தரக்கூடிய தினமும் தான். நாங்க எங்களோட அமல்கள் காட்டப்படக்கூடிய நேரத்துல நாங்க துஆல இருந்தோம்டா, யா அல்லாஹ் என்ன கஷ்டத்தை நீக்கி, என்ன தேவைகளை நிறைவேற்றி, என்ன மாப்பிள்ளோட கஷ்டம், இந்த நோயாளியே யா அல்லாஹ் என்ன புள்ள நோயாளி, குழந்தைகள் நோயாளி என்று அல்லாஹ்விடத்துல முறையிட்டோம்டா அல்லாஹ் சந்தோஷம் அடைஞ்சு அல்லாஹ் அதற்குரிய பதில தருவான். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நோன்பு நோற்போம் நாளைக்கு இன்ஷா அல்லாஹ். முழு நேரமும் இபாதத்ல இருப்போம். திக்கிரோட, திலாவத்தோட, குர்ஆனோட எல்லா நேரங்கள்லையும் இபாதத்தோட இருங்க. எல்லா மக்கள்கிட்டையும் சொல்லுங்க, எல்லா பாவிகள் பாவம் செய்யக்கூடியவங்க அவங்க பாவி என்று எங்களுக்கு சொல்லலா, அவங்கள்ட்ட சொல்லுங்க, இன்றைக்கு பராஅத்துடைய இரவு, அல்லாஹ்விடத்து எங்களோட அமல்கள் காட்டப்படுகின்றது. நல்ல காரியங்கள் இருங்க. எங்களோட வளமை இருக்குது, மகரிபுக்கு பின்னால அல்லது மகரிபுக்கு முன்னால ரொட்டி சுட்டு வாழைப்பழம் வச்சு பிள்ளைகள் அனுப்புவோம், எல்லா வீட்டுக்கும் கொடுக்க சொல்லி. மிக முக்கியமான மிக அற்புதமான ஒரு இபாதத் அது சதகாவுடைய இபாதத். ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒவ்வொரு வீட்டுக்கு கொண்டு போய்த்து கொடுக்கக்கூடிய நேரத்துல எல்லா மக்களும் சந்தோஷம் அடைவாங்க, துஆ செய்வாங்க. இந்த நல்ல காரியங்களை செய்யுங்க. இது ஒரு நல்ல காரியம், பித்அத்துடைய காரியம் அல்ல. எல்லா உலமாக்களும் சொன்னதுதான் பராஅத்துடைய இரவு என்பது இருக்கின்றது. பராஅத்துடைய இரவை நாங்க ஹயாத்தாக்க வேண்டும் இபாதத்துகளின் மூலமாக, கூட்டு கொம்மாலம் அல்ல, குர்ஆன் திலாவத்தின் மூலமாக. ஏந்த அமல் அல்லாஹ்ட்ட காட்டப்படக்கூடிய நேரத்துல நாங்க துஆவோட திக்ரோட குர்ஆனோட நோன்பாளியாக இருந்தா எங்க ரப்பு அல்லாஹ் எவ்வளவு சந்தோஷம் அடைவான். அதே போன்று பெரியவர்களே, எங்களோட அமல்கள் காட்டப்படக்கூடிய நேரத்துல நாங்க பாவம் செஞ்சு கொண்டு அல்லாஹ்வுக்கு வெறுப்பான காரியங்கள் இருந்தா அல்லாஹ் எவ்வளவு கோபம் அடைவான். ஆகவே ஒவ்வொரு நாளும் காலையிலையும் மாலையிலையும் அல்லாஹ் மலக்குமார்களை அனுப்புறான். ஏன் அடியான் என்ன செய்கிறான் என்பதை பார்த்து விட்டு வாங்க என்பதற்காக வேண்டி. அல்லாஹ் எல்லாம் நன்கறிஞ்சவன், அல்லாஹ்வுக்கு மிக விருப்பம். மலக்குமார்கள் வந்து சொல்றது, யா அல்லாஹ், ஓண்ட அடியான நான் சுபஹுடைய நேரத்துல போகக்கூடிய நேரம் அவர் சுபஹு தொழுது கொண்டிருந்தாரு. மத்த மலக்கு சொல்லுவாங்க, யா அல்லாஹ், நாங்க வரக்கூடிய நேரம் அசருடைய நேரம் அவர் தொழுது கொண்டிருந்தார், அசருடைய தொழுகை. ஆக இந்த இரண்டு நேரத்திலையும் தூக்கம் செல்லக்கூடிய நேரம் தான், அந்த நேரத்திலையும் பள்ளிக்கு வந்தாரு. அல்லாஹ் எங்களை கண்ணியப்படுத்தி பேசுவான், அல்லாஹ் சந்தோஷம் அடைவான். ஆக அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மிக அற்புதமான மிக பொக்கிஷமான ஒரு இரவு தான் பராஅத்துடைய இரவு. இந்த இரவுல நாங்க வந்து ஒரு திக்ர் உண்டிக்குது, இந்த திக்ரை ஓதுங்க, அதிகமாக துஆ செய்யுங்க. எங்களோட எல்லா தேவைகளையும் தரக்கூடிய துஆ தான் ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வஃபில் ஆகிரத்தி ஹசனா வகினா அதாபன்னார். யா அல்லாஹ், உலகத்துல நல்ல வாழ்க்கையையும் ஆகிரால நல்ல வாழ்க்கையையும் அல்லாஹ் நரகத்துடைய வேதனையை விட்டு பாதுகாத்திரு. இந்த மிக அற்புதமான துஆவை ஓதுங்க. பிள்ளைகளுக்கு துஆவை கற்றுக் கொடுங்க. பிள்ளை நீங்களும் ஓதுங்க. 6 மணி ஆகக்கூடிய நேரத்துல பிள்ளைகளை முசல்லா கடுங்க. நோன்பு திறக்கிற நேரம், அந்த நேரத்துல துஆ ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. பிள்ளைகள்கிட்ட சொல்லுங்க, இந்த துஆவை கேளுங்க என்று பிள்ளைகள் கேட்பாங்க, அல்லாஹ் சந்தோஷம் அடைவான். ஆகவே பலர்கள் பலவிதமான கஷ்டத்துல இன்னல்கள்ல நம்முடைய கஷ்டங்களை மற்ற மக்கள்கிட்ட சொல்லி விளங்கப்படுத்துறதுக்கு கூட சக்தி இல்லாதவர்கள் இருக்கின்றார்கள். பலர்கள் பலவிதமான முறையில பாதிக்கப்பட்டிருக்கின்றாங்க. அனைவர்களும் துஆ கேளுங்க, துஆவை சாதிக்கலாம். இந்த பராஅத்துடைய இரவை ஹயாத்தாக்குங்க, எல்லாரையும் நோன்பு பிடிங்க வைங்க. அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு செழிப்பையும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் தருவான். அதே போன்று யா காதிர் யா காதிர் என்ற கூடிய அந்த திக்ர 4 தடவையோ எத்தனை தடவை ஓதினாலும் அல்லாஹ்வுடைய உதவி அடையலாம். யா காதிர் எல்லாத்துக்கும் சக்தி எல்லாவற்றுக்கும் சக்தி உள்ளவனே, எல்லா அனைத்து சக்தியும் உள்ளவனே என்று சொல்லப்படக்கூடிய அந்த திக்ர ஓதுங்க, அதிகமாக ஓதுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தருவான். ஆகவே அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, பராஅத்துடைய இரவை ஹயாத்தாக்குவோம், அல்லாஹ்வுடைய உதவிகள் அடைவோம். எங்களோட அமல்கள், எங்களுடைய இபாதாத்துகள் அல்லாஹ்விடத்துல நாங்கள் நோன்பு நோற்ற நிலைமையில, துஆக்களோடு இருந்த நிலைமையில காட்டக்கூடிய நிலைமை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் ஏற்பாடு பண்ணி தருவானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பராஅத்துடைய இரவை ஹயாத்தாக்கிற கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் சேர்த்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.